Hello viewers, welcome back to Yamuna cooking. வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வந்து கீ ரைஸ் தான். ரொம்ப சிம்பிளாக சூப்பராக எம்மியாக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம், நெய் கொஞ்சம், தேவைக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு ஈக்குவலாக டிவைட் பண்ணி ஊற்றிக்கங்க. அது கூட கரம் மசாலாஸ்லாம் ஐட்டம்ஸ்லாம் போட்டுக்கலாம். ஸ்பைசஸ்லாம் பட்டை, லவங்கம், கிராம்பு, பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து பிரியாணி கறிக்கிற மாதிரி நீட் நீட்டாக அரிஞ்சிட்டு அது தேவையான அளவு போட்டுக்கலாம். ஒரு நான் மூணு வெங்காயம் போல் நல்லா நீட் நீட்டாக அரைஞ்சி போட்டிருக்கேன். இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வரணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். கூட கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கி வரணும். கீ ரைஸ்ன்றதுனால கீ வந்து கொஞ்சம் நல்லாவே போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா ஸ்மெல் இருக்கும். காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் ரெண்டு போட்டுக்கிறேன். இதுக்கு மைல்டான காரம் தான் இருக்கணும். ஸோ அதனால் நான் வந்து ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் தான் போட்டிருக்கேன். இஞ்சி பூ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். கூட நான் வந்து ஒரே ஒரு தக்காளி தான் போட்டுக்கிறேன். இது சும்மா அந்த ஒரு டேஸ்ட்டுக்காக மட்டும்தான் கண்டி இது வந்து நம்மளுக்கு ஒன்றும் கலர் தேவையில்லை. இது கூட நான் கீ ரைஸ் கூட வந்து பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கும் போட்டுக்கிறேன். வெறும் ரைஸாக இல்லாமல் இது வந்து கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். புதினா கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கலாம் எண்ணெய் பிரியிற அளவுக்கு. மெஷர்மெண்ட் வந்து நம்ம வந்து பாஸ்மதி ரைஸ் போட போகிறோம். ஒரு கப்புன்னா ஒன்றரை கப் அளவு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ நான் அதுக்கு வந்து தேவையான தேங்காய் பால் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். அரிசி ஒரு கப்பு வச்சுருக்கோன்னா ஒன்றரை கப்பு, அரை கப்பு தேங்காய் பால்னால் ஒரு கப் ஒரு கப்பு தண்ணி, அந்த மாதிரி நம்ம குவான்டிட்டி டிவைட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இப்போ நிறைய பேர் செய்கிறதுனால கொஞ்சம் நான் பல்காக ஊற்றிக்கிறேன் தண்ணி. இது நல்லா கொதி வரட்டும். கொஞ்சம் தேவையான உப்பும் போட்டுக்கலாம். இது நல்லா சல சல சலன்னு கொதி வரும் போது நம்ம அரிசியை போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி போட்டுக்கலாம்.
பாஸ்மதி அரிசி வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு இல்லை. நம்ம அடு அடுப்பில் குண்டா வைக்கிறோம் பார்த்திங்களா தாளிப்புக்கு, அந்த அந்த டைமில் தேவையான அளவு ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து தண்ணி அளவு மெஷர்மெண்ட் ஊற்றி கூட வச்சுக்கலாம் அதில் ரெடியாக. இது ரொம்ப நேரம் ஊறிச்சுன்னா உடஞ்சிரும் அரிசி. அதனால் கரெக்டாக பார்த்து ஊ ஊற வச்சுக்கோங்க. இதை போட்டுட்டு ஒரு நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு மூடி வச்சிடணும். எடுத்தோடனே ஸ்லோ வச்சிடக்கூடாது. ஒரு ஹை ஃப்ளேம் வச்சு தண்ணி லைட்டாக கொஞ்சம் இழுத்த பிறகு ஸ்லோ வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். எடு எடுத்தோடனே நம்ம வந்து ஸ்லோ வச்சிட்டோம்னா கொத கொத கொதன்னு உள்ளவே வெந்து அரிசி உடஞ்சிடும். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி இழுத்த அப்புறம் நம்ம என்ன பண்ணணும், இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்லோ வச்சுட்டு மூடி வச்சிட்டோம்னா தம் மாதிரி ஆகிடும். பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள், உதிரி உதிரியாக சூப்பரான வெஜிடேபிள் கீ ரைஸு. இதுக்கு சைட் டிஷ் வந்து சிக்கன் கிரேவி பண்ணலாம். அதே போல் தக்காளி தொக்கு தலை தலைன்னு தேங்காய் அரைச்சி வச்சு தக்காளி குருமா மாதிரி செய்யலாம். அதே போல் வந்து நம்ம வடை குரு போண்டா குருமா வடை குருமா மாதிரி செய்யலாம். இப்போ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், இதுக்கு சைட் டிஷ்னால் வடை குருமா தான் பண்ணியிருக்கோம். அது உங்களுக்கு தனியாக நான் ஒரு வீடியோவில் நான் போடுறேன். நான் கீரை செய்து முடிச்சுட்டு நம்ம மூடி வச்சுட்டு எல்லாம் கலரி முடித்து மூடி வச்சுட்டு சூட்லேயே இருந்துச்சுன்னா நல்லா பூ மாதிரி அழகாக சூப்பராக வந்துடும். இப்போ இந்த கீ ரைஸை நான் பிளேட்டில் சர்வ் பண்ண போகிறேன். இந்த கீ ரைஸோடு நான் வந்து ஒரு கப்பில் வடை குருமா பண்ணியிருக்கோம். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு எல்லாமே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் பெரிய பெரிய thanks சொல்லிக்கிறேன். அதே போல் எல்லா வீடியோஸுமே ஃபுல்லாக பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.